Indian2 வருகிற 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. Indian2 மீது பல விமர்சனங்கள், அப்புறமா பல தரப்பட்ட விஷயங்கள் வந்து இந்தியன் 3 பற்றி தான் பேசியிருக்காங்க. Indian2 அந்த அளவுக்கு நல்லா இல்லை, அனிருத் சரியாக மியூசிக் போடல, இந்தியன் 1 மாதிரி இல்லை, தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அந்த படக்குழு வந்து மும்பை, அப்புறம் வந்து துபாய் மற்றும் ஹைதராபாத் தொடர்ந்து அவங்களுடைய ப்ரொமோஷனை போய்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி தாஜ் கோரமண்டல் ஹோட்டலில் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு, அதை ஃபைனல் பத்திரிகையாளர் சந்திப்பு. ஏன்னா படம் ரிலீஸ் ஆக போகுது. இதில் வந்து ஒரு பெரிய உற்சாகமாக இருந்தது. குறிப்பாக சங்கர், சித்தார்த், KamalHaasan கலந்துக்கிட்டாங்க. இல்லை குறிப்பாக நிறைய விஷயங்கள் பேசினாங்க. குறிப்பாக KamalHaasan சொன்னது என்னென்னா, நான் சங்கர் என் மேலே கோச்சிக்கிட்டார், செல்லமாக கோச்சிக்கிட்டாரு, ஏன்னா எங்கே போனாலும் வந்து நீங்கள் இந்தியன் 3 பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு. அது இல்லை, ஒன்றும் திட்டமிட்டு நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. Indian2 அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குது. அது எடுக்கும் பொழுது இந்தியன் 2வையும் 3யையும் எடுத்தாச்சு. அது அடுத்த ரிலீஸ் ஆகும் போது அடுத்த இந்தியன் 3க்கான எல்லாரும் முன்னேற்பட தயாராகிடுங்க அப்படின்னு சொன்னதுனால நான் சொன்னது இனிமேல் சரி ஓகே நான் இந்தியன் 2வை பற்றியே பேசுகிறேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் உற்சாகமாக இருந்தபோது, குறிப்பாக பத்திரிகையாளரிடம் கேள்வி கேட்குற அந்த செஷன் வந்தது. ஏன்னா மும்பையில் இது மாதிரியான கேள்வி பதில் ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வந்து அங்கேருந்து நம்ம மும்பை நண்பர், பத்திரிகையாளர் நண்பர் சொன்னார், கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம்னு பிளான் பண்ணியிருந்தாங்களாம் அந்த கேள்வி பதில். இது வந்து ஒரு 1.5 மணி நேரத்துக்கிட்ட அந்த அந்த கேள்வி பதில் நீண்டிச்சு போனதுக்கு காரணம் என்னென்னா, அவ்வளோ அற்புதமாக நீட்டாக கேட்க வேண்டிய கேள்வி தெளிவாக பட சம்பந்தமாக அத்தனை பேரும் கேட்டிருக்காங்க. அதுதான் அந்த அந்த படக்குழு குறிப்பாக வந்து KamalHaasan சங்கரம் பெரிய உற்சாகம் ஆயிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு தண்ணி கொடுக்கல, சரியாக கொடுக்கல, எனக்கு இட்லி ஆறி போச்சு, அப்புறம் வந்து பைக் நிறுத்துறதுக்கு இடம் இல்லை, இதெல்லாம் போய் வந்து சங்கர்கிட்டையும் உலகநாயகன் KamalHaasan கேட்பாங்க. இந்த முறை அந்த ப்ரெஸ் மீட்டு ரொம்ப நீட்டாகவே இருந்தது. சில கொஞ்சம் கேள்விகள்லாம் வேறு மாதிரி அரசியல் ரீதியான கேள்விகள்லாம் போச்சு. அது தவிர்க்க முடியாது. வந்து எல்லா ஊடகயாளர்களுடைய மனநிலை ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது அவங்களுக்கான கண்டென்ட் ஒன்று வேணுன்ற அளவுக்கு இருக்குல்ல. அப்புறம் கள்ளச்சாராயம் சம்மந்தமான கேள்வி, இன்னும் ஏதோ கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, குறிப்பாக சங்கர்கிட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்வி வந்து முக்கியமான கேள்வி, இந்த இந்தியன் 2க்கு நிறைய கட் கொடுத்துருக்காங்களாமே, எந்தெந்த கட்டு கொடுத்தாங்க அப்படின்ட்டு ஒருத்தர் கேட்டார். இல்லை அந்த கட்டு கொடுத்ததெல்லாம் கூட வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு லிஸ்ட்டு சொல்லிட்டு இருக்கும்போது KamalHaasan நிறுத்திட்டார். நிறுத்திட்டு சென்சார் போர்டு மீது எனக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கோபம் அல்லது வந்து அவங்க மேலே ஒரு சின்ன ஒரு இது இருந்துகிட்டு இருக்குன்னு ஒரு பெரிய கோபத்தை வந்து வேற மாதிரி ஒரு விஷயமா சொல்லியிருந்தார். வந்து அது என்னன்னா, அவர் நேரடியாக எனக்கு சென்சார் போர்டுக்கும் எப்பவுமே வந்து ஒரு ஒரு முரண் இல்லைன்னா ஒரு கோபிச்சுக்கிற ஒரு விஷயம், ஒரு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன இது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நான் சின்ன பையனாக இருக்கும்போது, கமல் சொல்கிறார் வந்து, நான் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது படிக்கிற காலத்தை ஸ்கூலில் என்ன பண்ணிட்டேன், கவிதை எழுதிட்டேன். அந்த கவிதையில் வந்து நிறைய கெட்ட வார்த்தை வச்சு எழுதிட்டோன்னே வாத்தியார் ரொம்ப டென்ஷன் ஆகி நேராக எங்கள் அம்மா கிட்ட கொண்டு வந்து விட்டாங்க. விட்டுட்டு இந்த கவிதையை படித்து பாருங்கள், அவ்வளோ பூரா கெட்ட வார்த்தையும் இந்த கவிதையில் எழுதி இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அம்மா டென்ஷன் ஆகி ரைட் ஓகே அப்படின்ட்டு KamalHaasanஉடைய தந்தை ஊரில் இருந்தவருக்கு உடனே இம்மிடியட்டாக தந்தி அடித்து வர வச்சிருக்காங்க. வந்து வாங்க நீங்கள் வாத்தியார்லாம் ஒன்று சேர்ந்து படிக்கிற பையன் கவிதைன்ற பேரில் அவ்வளோ கெட்ட வார்த்தையை போட்டு எழுதி வச்சிருக்கிறான், எதிர்காலத்தில் என்ன ஆவான் அப்படின்ற அளவுக்கு வந்து பெரிய கம்ப்ளைண்ட் ஆகி அந்த வீடே பார்த்தீங்கன்னா சரி அவர் KamalHaasanஉடைய அப்பா வந்தார்னா இன்னைக்கு இவருக்கு சரியான தண்டனை இருக்குது, விட மாட்டார் அப்படின்னு கமலுக்கும் கொஞ்சம் பயமாகி போச்சான். என்னடா அது அப்படின்ட்டு நமக்கு தோணதை வந்து எழுதணும், ஒரு புது விதமான முயற்சி பண்ணால் அது இப்படி பாய போச்சுன்னு அவரும் வந்துட்டார், அவங்க தந்தையும் வந்துட்டார். இதாங்க அந்த கவிதை அப்படின்ட்டு அவங்க அம்மா எடுத்து கொடுத்தோன்னே அவர் அப்படி படிக்க ஆரம்பித்த உடனே என்ன பண்ணுறாரா வந்து நிறைய சந்திப்பிழையெல்லாம் இருக்குன்னு முதல்ல சொல்ல ஆரம்பித்தார். வந்து நிறைய அந்த தமிழில் இருக்கு இல்லைங்களா, அந்த சந்திப்பிழையெல்லாம் இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சு ஓ ரைட்டு, கவிதை கூட நல்லா தான் இருக்குது, இவ்வளோ கெட்ட வார்த்தை நீ போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த கெட்ட வார்த்தைகள்லாம் அப்படியே படித்து பார்த்தாராம். படித்து பார்த்துட்டு எதிர்காலத்தில் நீ டாக்டருக்கு படிக்க போகலாமே அப்படின்னாராம். இவருக்கு ஒன்றும் புரியலையா, என்னென்னா அந்த உறுப்புகள் பற்றி தான் நீ வந்து கெட்ட வார்த்தையை எழுதியிருக்கிற, அது வந்து எதிர்காலம் உன் டாக்டர் படிப்புக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறைமுகமாக அந்த சென்சார் விஷயத்தை தான் அவர் சொன்னது வந்து குறிப்பாக அந்த சென்சார் விஷயத்துக்கு தான் அப்படியே பூடகமாக அது கமலுக்கே ஒரு பாணியில் வந்து சொன்னது வந்து. அப்போ சங்கர் வந்து ஒரு தகவலை சொல்லிட்டு இருந்தார். என்னென்னா இந்த சேனாபதி கேரக்டர் வந்து உருவாக்குறதுக்கு சேனாபதிக்கு இவ்வளோ வயசாகிடுச்சு, இவர் எப்படி இவ்வளோ மார்ஷல் ஆர்ட்ஸ், இவ்வளோ இந்த வர்மக்கலை இதெல்லாம் வந்து இந்த வயசுக்கு அப்புறம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, பாஞ்சு பாஞ்சு சண்டை போட முடியுமானதுக்கு அவர் வழக்கமில்ல போன ப்ரெஸ் மீட்லேயே கூட சொன்னார். சீனாவில் ஒருத்தர் இருந்தார், அவர் 118 வயசு வரைக்கும் பறந்து பறந்து சண்டை போட்டுட்டு இருந்தார். அதை இன்ஸ்பயராக வச்சு தான் இந்த கேரக்டர் உருவாகிருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா நம்முடைய இந்தியாவில் உள்ள அந்த தியான முறை, யோகா, அதை சார்ந்து உணவு சார்ந்த விஷயம், இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து கட்டுக்கோப்பாக கெட்ட பழக்கங்கள் எதுவும் இல்லாமல் வச்சுக்கிறது வந்து மனதை ஒருநிலைப்படுத்துறது, அந்த தொடர்ந்து அந்த பயிற்சி எடுத்துக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து எத்தனை வயசு வரைக்கும் அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க, அந்த வர்மக்கலை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் இருக்குது வந்து இதில் வந்து குறிப்பாக அந்த சேனாபதி கேரக்டரை வந்து எப்படி அதை டிசைன் பண்ணணும்னு நான் முடிவு பண்ணேன்னா, முதல்ல போயிட்டு கமல் சாருடைய அப்பா அவருடைய ஃபோட்டோ வந்து ஒரு ஃப்ரண்ட் ஆங்கிளும் ஒரு ப்ரொஃபைலும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அவங்க ரெண்டு பிரதர்ஸ் வந்து அவங்க ரெண்டு பிரதர்ஸோடைய இந்த ஃப்ரண்ட்டு ப்ரொஃபைல் இந்த மூணு பேருடைய அந்த ஃபோட்டோவை கொண்டு போய் தோட்டாதாரணிக்கிட்ட கொடுத்து, சார் இதிலேருந்து ஒரு உருவத்தை உருவாக்குங்க அப்படின்னு அவர் உருவாக்குனது தான் அப்படியே மேக்கப் அன்றைக்கி வந்து அவர் தான் இந்தியன் தாத்தா, அவர் தான் இங்கே இந்தியன் 2வில் அதகலம் பண்ண போகிறார். இப்படி தான் நாங்கள் டிசைன் பண்ணோம். இது ஒன்றும் சாதாரணமாக முடிவு பண்ணி உடனே இதுவாகி வரல. ஒரு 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 பேனா, இந்தியன் தாத்தா உபயோகப்படுத்தின அந்த பேனா, அந்த பெல்ட்டு, அந்த கத்தி, சும்மா ஒரு செட்டில் வந்து ஒரு பேனா இல்லைன்னு ஏம்பா ஒரு பேனா கடையில் வாங்கிட்டு வந்துரு அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. அந்த பேனாவுக்காக ரெடி பண்ணி அந்த பேனாவுக்காக மெனக்கெட்டு அந்த கண்டினியூட்டி மிஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளோ உழைப்பு, இவ்வளோ வந்து மெனக்கெடுதல் இந்த படத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னது. குறிப்பாக KamalHaasan சொன்னது தான் வந்து என்னென்னா, Indian2 மீதான எதிர்மறையான விமர்சனங்கள் இதெல்லாம் நான் கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் ரைட்டு. வந்து பொதுவாக என்னுடைய சினிமா அனுபவத்தில் எந்த படம் ஓடும் ஓடான்னு வந்து நீங்கள் கணிக்கவே முடியாதுங்க. அது வந்து அது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னது வந்து அவருடைய வாழ்க்கையிலே கூட நடந்திருக்குது. அது அவர் பேசலையே கண்டி சிங்கீதம் சீனிவாசராவ் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, அதாவது மகளிர் மட்டும் படம், ரோகிணி, ஊர்வசி, ரேவதி 3 பேரும் வேலைக்கு போகிற பெண்கள் அங்கே இருக்கிற அதிகாரிகளால் அல்லது முதலாளிகளால் என்னென்ன சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள், குறிப்பாக இந்த ஜொல்லு பார்ட்டிங் மாதிரியான இருக்கிற ஆட்களால் என்ன பிரச்சனைகள் உருவாகுது, அதாங்க ஒன்லைன். இது KamalHaasanஉடைய கதை, திரைக்கதை தான். ரைட்டு. சிங்கீதம் சீனிவாஸ் தான் பொறுப்பு படைச்சாச்சு, ராஜ்கமல் பிக்ஸ் தான் தயாரிப்பு, நாசர் தான் வந்து லீட் ரோலு. எடுத்து முடிக்கிறாங்க, எடுத்தாச்சு. எடுக்கும் பொழுது எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கதை ஒர்க் அவுட் ஆகுமா, அந்த படம் ஒர்க் அவுட் ஆகுமா, இது வந்து சரியாக ஆடியன்ஸுக்கு வந்து கனெக்ட் ஆகுமா அப்படின்னு KamalHaasanக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. வந்து என்ன ஓகே, இது ரொம்ப லைட்டாக இருக்குது, இது எப்படி வந்து ஒரு திரைக்கதையாக நம்ம பண்ணிட்டோம், இது எந்த அளவுக்கு இதுவாகுன்னு தெரியல. ஆனால் சிங்கீதம் சீனிவாசராவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, படம்லாம் பண்ணி முடிச்சாரு. டபுள் பாசிட்டிவ்னு வாங்க. அப்போ அந்த டபுள் பாசிட்டிவ் முடிச்சுட்டு பார்க்கறதுக்காக வைத்தியராமன் ஸ்ட்ரீட் டி நகரில் இப்போ அந்த பிஜேபி ஆஃபீஸ் இருக்கிற அங்கே தான் வந்து முக்தா சீனிவாசன் அவர்களுடைய ஒரு பிரிவு தேட்டர் இருந்தது. அந்த தேட்டரில் தான் வந்து டபுள் பாசிட்டிவ் பார்க்குறதுக்கு, இந்த டபுள் பாசிட்டிவ் இந்த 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 படத்தில் என்னென்ன குறைகள் இருக்குது அப்படின்றதுக்காக KamalHaasanஉடைய மனைவி சரிகா அவங்கள அமுச்சு வைக்கிறாராம். ஒரு பேட் எடுத்து போய் என்னென்ன இதில் மிஸ்டேக் இருக்குன்ட்டு ஃபுல் படத்தையும் பாருங்கள் அப்படின்னு அந்த அம்மா வந்து உட்காந்துக்கிட்டு மொத்த படத்தையும் பார்த்துட்டு 27 இடத்துல மிஸ்டேக்குன்னு வந்து குறிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கீதம் சீனிவாசன் பயங்கர அப்செட் ஆயிடுறாராம். வந்து என்ன வந்து கமலுடைய கதை திரைக்கதை தானே வந்து, அவர் தானே ப்ரொடியூசரு, அவர் தானே முதலாளி, அவர் பணம் போட்டார், அவர் என்ன எழுதியிருக்காரோ அதை நான் ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்கிறேன், இதில் வந்து இவ்வளோ மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னால் ஒரு கிரியேட்டருக்கு உள்ள கோவம் தானே வந்து அப்படின்னு அவர் போய் ஒரு மூலையில் சேர் போட்டு கம்னு உட்காந்துட்டாராம். KamalHaasan வந்து படம் பார்க்குறாராம். அது படம் பார்த்தோன்னே அவருக்கும் வந்து ஆமாம் இது எப்படி ஆடியன்ஸ் இது பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படின்ட்டு அங்கே இருக்கிற அசோசியேட் டைரக்டர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு நான் இப்போ ஒரு மகாநதின்னு ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன், வேறு லெவலில் அந்த படம் வந்து அது அது வந்து பிச்சுக்கிட்டு ஓடும், அதனால் என்ன பண்ணோம், இந்த படத்தை வந்து அவசரப்பட்டு ரிலீஸ் பண்ண வேணாம், மகாநதியை ரிலீஸ் பண்ணி 3வது வாரம் இந்த படத்தை இறக்குவோம், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சிங்கீத சீனிவாசன் கோவம் வந்துச்சு. ஒரு கிரியேட்டர் மறுபடியும் நீங்கள் சீண்டிங்கன்னா என்ன ஆகும், வந்து போங்கய்யா அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாரா, நான் வந்து பாலகிருஷ்ணாவும் ரோஜாவும் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தெலுங்குல, நான் அங்கே போய் தெலுங்கு படத்தை எடுக்கிறேன், நூவாச்சு நீ சினிமாவாச்சுன்ட்டு அவர் கிளம்பியே போயிட்டாராம். போயிட்ட பிறகு ரைட் ஓகே அப்படின்ட்டு இவர் மகாநதி ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்காரு.
இங்கே எல்லாமே இதுவாகிடுச்சு, பெரிய இதுவே இல்லை. மறுபடியும் கமல் என்ன பண்ணுறாராம், அவருடைய அசிஸ்டன்ட் அசோசியேட்லாம் பேசுகிறாராம். என்னங்க கதை ஒரு மாதிரி வந்து ஒரு 3 பொண்ணுங்க, அவங்கள வந்து ஒரு ஒரு அதிகாரி கீழே இருக்கிறாங்க. அவர் ஒரு டார்ச்சர் தாங்க முடியாமல் அவரை கடத்திக்கிட்டு போகிறாங்க. இது எப்படி ஆடியன்ஸ் எடுப்பாங்கன்னு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த படத்திற்கு வந்து இந்த கறவை மாடு 3 காளை மாடு 1 ஒரு சாங் வரும். அந்த சாங்கு தான் வாலி தான் எழுதிட்டாரு. எழுதி முடிச்சுட்டு அந்த பாட்டில் வந்து நடிக்க மாட்டேன்றாங்களாம். யார்? ரோகிணி, ஊர்வசி, ரேவதி 3 பேரும் பேசி வச்சுக்கிட்டு, இது வந்து பெண்களுக்கு எதிரான இது, இது வந்து நம்மளை வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி ஒன்று, நம்ம 3 பேரும் கறவை மாடு, நாசர் வந்து காளை மாடா இப்படின்னா தான் அந்த சாங் எடுக்கிறதுக்குள்ளே படாத பாடாகிறான். இந்த விஷயம் தெரியலையா வந்து ஒரு நாள் அவங்க கால் ஷீட் கொடுத்தா இன்னொரு நாள் வந்து ஊர்வசி வரது இல்லையா, ஊர்வசி வந்தால் ரேவதி வரது இல்லையா, அப்புறம் தனித்தனியாக எடுக்கிறாங்களாம். தனித்தனியாக எடுத்துட்டு ஒரு அரை நாள் எல்லாரும் சேர்த்து எடுக்கணும் இல்லைங்களா பாடல். அந்த அரை நாளுக்கு ஒரு வழியாக எதுவும் ஆக முடியாமல் KamalHaasanே களத்தில் இறங்கி 3 பேரையும் வந்து ஃபோனில் பேசி ஒரு அரை நாள் ஷூட்டிங், உங்களுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை வந்து வருவீங்களா வரமாட்டீங்களா அப்படின்னு இந்த பாடல் வரி எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. அது என்னங்க வந்து கறவை மாடு 3 காளை மாடு 1 அப்படின்னு திரும்ப வாலிக்கிட்ட அவர் மாற்றி எழுத மாட்டேன்றாராம். யோ என்னய்யா வந்து ஊரில் பேசுறது தானே வந்து கறவை மாடு 3 காளை மாடு 1, கறவை மாடு காளை மாடுன்னு பேசிப்பாங்கல்ல, கிராமத்தில் பேசுறது தானே, அதான் நான் பாட்டை வச்சுக்கிறேன், ரசிப்பாங்கய்யா வந்து, அதை நான் மாற்றி மாற்றி எடுத்து தர முடியாது, நீங்கள் எப்படியாவது படம் பண்ணுங்கன்னு ஒரு வழியாக அவங்கள சமாதானப்படுத்தி அந்த அரை நாள் ஷூட்டிங் எடுத்து முடிச்சாச்சு. முடித்த பிறகு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாமா வேணாவா, என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்றாங்க. மகாநதி வருது, வந்து அதுக்கப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த படம் அவுட்டுங்க வந்து. அதாவது என்னன்னா KamalHaasanுக்கு அவுட்டுன்னா நல்ல பேர் வாங்கி கொடுத்தது, மிகச்சிறந்த பேர் வாங்கி. இன்றைக்கி மகாநதி வந்து ஒரு ஆகச்சிறந்த ஒரு படைப்பு. ஆனால் வசூல் ரீதியாக மகளிர் மட்டும் பிச்சு கட்டின்னு ஓடுது. இதுக்கு ஒரு கேமியோ ரோல் தான் பண்ணியிருப்பார் KamalHaasan கடைசியில் வந்து. அதில் கலைப்புலி தானெல்லாம் கூட நடிச்சிருப்பார், தமிழ் பேசுகிற ஒரு கேரக்டராக நடிச்சிருப்பார். படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, பட்டி தொட்டி எங்கே ஓடுது வந்து. சும்மா அவங்களே விருப்பம் இல்லாத போட்ட தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா பிச்சு கட்டிக்கின்னு ஓடுது. என்ன அது கமல் வந்து எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டரும் எல்லாரையும் கூப்பிட்றாரு வந்து, என்னன்னே புரிஞ்சிக்க முடியல ஆடியன்ஸை. இதுதான் ஆடியன்ஸா, எப்படி நம்ம வந்து இவங்களை ஜட்ஜ் பண்ணுறது, அது முடியவே முடியாது சார் அப்படின்னாரு ஒருத்தர். அது முடியவே முடியாது, ஆடியன்ஸோட பல்ஸ் என்னன்னே முடியாது. அப்போ தான் ஒரு முடிவுக்கு வந்து நம்ம பாட்டு நம்ம சினிமா எடுப்போம், நம்முடைய முயற்சி. KamalHaasanுடைய அன்பே சிவம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் ஓட்டலையே கண்டி இன்றைக்கி வந்து கொண்டாடுறாங்க. விருமாண்டி படம் அப்பவும் ஓகேன்னாலும் இப்போ இந்த 2K kids வந்து ரீ ரிலீஸில் வந்து அப்படி கமலா தேட்டர் முழுக்க அப்படி தெருக்கி விட்டாங்க வந்து. இதுதான் காரணம். இப்போ Indian2 அதுதான் சொல்கிறார், நீங்கள் வெறும் ட்ரெய்லரை பார்த்துட்டு அந்த பாடல்களை பார்த்துட்டு நீங்கள் ஜட்ஜ் பண்ணாதீங்க, முழு படத்தை பார்க்கட்டும். ஆடியன்ஸோடைய பல்ஸ் வேறு.
நீங்கள் விமர்சகர் பார்க்குறது வேறு, அப்புறம் வந்து கிரிட்டிக்ஸ் பார்க்குறது வேறு, அப்புறம் வந்து பத்திரிகையாளர் பார்க்குறது வேறு. சும்மா இதுவா மொத்த படத்தையும் ஆடியன்ஸ் பார்த்து அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் முடிவு செய்கிறாங்க இல்லைங்களா, அதுதாங்க அது மிகச்சிறந்த உதாரணம் வந்து மகளிர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. உண்மையிலே Indian2 ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளே இருக்கிற படமாக இருக்குது. வந்து அவ்வளோ பெரிய ப்ரொமோஷன் அந்த படத்துக்கு கொடுக்குறாங்க. ஊர் ஊராக போய் கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் துபாயெல்லாம் அதனுடைய ப்ரொமோஷன் வேலைகளாக இருக்குது. ஹைதராபாத்தில் ஒரு பெரிய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் ஒன்று பெரிய அளவில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஜூலை 12ஆம் தேதி இந்த படத்திற்கு எப்படி அப்படின்னு இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக இருக்கும், இல்லை மாற்று கருத்தே இல்லை. அதே சமயம் திரும்ப திரும்ப இந்தியன் 3யை பற்றியும் பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல, அந்த படமும் இந்த படத்துக்கு ஒரு லீடு வருவாங்க இல்லையா 3க்கு, அதனுடைய எதிர்பார்ப்பில் அதுவும் வெற்றி படமாக அமையட்டும். KamalHaasanஉடைய கணிப்பு பலிக்கட்டும். நன்றி.